Hey, um. To whoever may need this nugget of encouragement, things will be alright, so quit your worrying. I get it. The odds seem stacked back against the wall, but if you consider it such, no, you'll stand tall.
தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது. அவனமாக இந்த காலங்களிலே தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம் என்று நாம் தொடங்குவோம். அக்காலத்திலே நீ சொல் சொல்வது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன், நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர் என்று அங்கே வாசிக்கிறோம். தேவன் தேற்ற வேண்டும். ஒரு மனுஷனை மனுஷன் தேற்றுவதை காட்டிலும் தேவன் தேற்ற வேண்டும். ஆகவே இந்த வசனத்துக்கு கர்த்தரை துதிப்பதும் பாடுவதும் முதலாவது பகுதியாயிருக்கும். எப்பொழுதுமே அவர் நம்மை தேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவரை துதித்து பாடி அவருடைய சமூகத்திலே வர வேண்டும். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு பெரிய விடுதலையை கட்டளையிட்ட போது அவர்கள் கர்த்தரை துதித்து பாடுகிறார்கள். இந்த உலகத்திலே மேசியா ராஜா இருக்கிற தேவன் ஸ்தாபிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கிறிஸ்துவின் சபையால் சந்தோஷப்படுத்துவார்கள். மேசியாவின் ராஜ்யம் எங்கெல்லாம் ஸ்தாபிக்கப்படுகிறதோ அங்கே மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். இஸ்ரவேல் ஜனத்தார் பல தேசங்களிலும் சிதறி இருக்கிறார். பல இனத்தின யூதர்கள் இருந்தாலும் அவர்கள் மறுபடியும் ஒரே தேசமாக கூட்டி சேர்க்கப்படுவார்கள் என்று தேவனுடைய திட்டம் இருக்கிறது. அப்போது அவர்கள் ஏக தொனியோடு கூட கர்த்தரை துதித்து பாடுவார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தருடைய வார்த்தையில் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் இருக்கும். ஆகவே அவர் தேற்றுகிறவர் எல்லா இனங்களுக்கும் ஜனங்களை தேற்றி கூட்டி சேர்ப்பார். ஆமென், ஆமென்.
Follow me, won't be misled. Just look up, don't hang your head, and we'll get to the promise. Yeah.